பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற வாங்கி பயன்படுத்துவீர் சுறா கைட். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறின் புதிய பதிப்பு, அதிக பக்கங்கள், அதே தரம், தற்போது குறைந்த விலையில். சுறா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
சாதாரணமாக மார்க்கெட்டில் வேலை பார்த்த ஒரு பெண் ஒரு லட்சம் கோடிக்கு சொந்தக்காரி என்றால் நம்ப முடிகிறதா? வறுமை நிலையில் இருந்து ஒரு நாட்டின் பொருளாதாரத்தை கட்டுப்படுத்தும் முன்னணி தொழிலதிபராக உயர்ந்து இன்று மரண தண்டனையை எதிர்நோக்கியிருக்கிறார் இவர். யார் இவர்? என்ன செய்தார்? அடுத்து என்ன நடக்கப் போகும் என்பதை விளக்கமாக பார்க்கலாம். Vietnam இன் ஓசிமன் நகரை சேர்ந்தவர் Truong My Lan, வயது அறுபத்தி எட்டு. அந்நாட்டின் முன்னணி தொழிலதிபர்களில் ஒருவர். ஆரம்ப காலத்தில் வறுமையில் வாடிய இவர் மார்க்கெட்டில் வேலை பார்த்து வந்தார். பிறகு தாயாருடன் சேர்ந்து அழகு சாதன பொருட்களை விற்க துவங்கினார். Vietnam இல் நடந்த பொருளாதார சீர்திருத்தம் காரணமாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறில் அவரது தொழிலை விரிவாக்கம் செய்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறில் ஹோட்டல் மற்றும் தங்கும் விடுதிகள் துவக்கினார். பிறகு வான்தின் பேட் குரூப் என்ற ரியல் எஸ்டேட் நிறுவனம் துவங்கி அதில் கொடிக்கட்டி பறந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அக்டோபரில் வங்கி மோசடி தொடர்பான வழக்கில் Truong My Lan கைதானார். அதன் பிறகே அவரது மோசடிகள் வெளிச்சத்திற்கு வர துவங்கியது. Vietnam இன் ஐந்தாவது மிகப்பெரிய வங்கியான சைகோன் வணிக வங்கியை அவர் ரகசியமாக கட்டுப்படுத்தியது தெரிந்தது. இரண்டாயிரத்து பனிரெண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு வரை பல போலி நிறுவனங்களை துவக்கியும் தனக்கு வேண்டியவர்கள் மூலமும் போலியாக கடன் பெற்று பெரும் மோசடி செய்தார். இதன் மூலம் அவர் பனிரெண்டு புள்ளி ஐந்து பில்லியன் டாலர் கடன் பெற்றுள்ளார். இந்திய மதிப்பில் இது ஒரு லட்சம் கோடிக்கு மேல் வரும். இந்த மோசடியால் ஆயிரக்கணக்கான சாதாரண குடிமக்கள் பாதிக்கப்பட்டனர். மோசடியை மறைக்க வங்கி நிர்வாகிகள் மற்றும் அரசாங்க அதிகாரிகளுக்கு ஐந்து புள்ளி இரண்டு மில்லியன் டாலர் லஞ்சம் கொடுத்ததாக கூறப்படுகிறது. இது Vietnam இன் வரலாற்றில் பதிவு செய்யப்பட்ட மிகப்பெரிய லஞ்சமாகும். விசாரணையில் லானின் கணவர் ஹாங்காங் தொழிலதிபர், அவரது மருமகள் உட்பட எண்பத்தைந்து பேர் இந்த வழக்கில் சேர்க்கப்பட்டு அவர்களுக்கும் தண்டனை அளிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் மீதான ஆதாரங்களை நூற்றி ஐந்து பெட்டிகளில் வைத்து போலீசார் கோர்ட்டில் தாக்கல் செய்தனர். அதனை கண்காணிப்பதற்கு என சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டன. ஏப்ரல் மாதம் முதல் துவங்கிய விசாரணை முடிவில் மோசடி, லஞ்சம் மற்றும் வங்கி மோசடியில் ஈடுபட்டதற்காக Truong My லானுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து அந்த தண்டனையை ஆயுள் தண்டனையாக குறைக்க கோரி கோர்ட்டில் மேல்முறையீடு செய்திருந்தார். தண்டனையை குறைக்க எந்த கரிசனமும் இல்லை என கோர்ட் தெரிவித்தது. அவரது மனு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ள நிலையில் மரண தண்டனை உறுதியாகியுள்ளது.
Vietnam சட்டப்படி மோசடி தொகையில் எழுபத்தைந்து சதவீத தொகையை திருப்பி அளித்தால் மரண தண்டனை குறைக்கப்படும். இதனை அடுத்து அரசுக்கு திருப்பிக் கொடுக்க வேண்டிய ஒன்பது பில்லியன் டாலரை திரட்டும் பணியில் அவரது வழக்கறிஞர்கள் ஈடுபட்டுள்ளனர். அவரது சொத்துக்களை விற்றும் நண்பர்களிடம் கடன் வாங்கும் முயற்சி நடக்கிறது. ஆனால் சொத்துக்களில் பெரும்பகுதி அரசால் தற்போது முடக்கப்பட்டுள்ளது. நிறுவனத்தின் பங்குகளை விற்க முயற்சி நடந்தபோதும் அது சவாலாக உள்ளது. இறுதி முயற்சியாக Vietnam ஜனாதிபதியின் மன்னிப்பை நாடுவதற்கான வாய்ப்பு உள்ளது என கூறப்படுகிறது.